ஆரம்பிக்கலாம்.
What bro? ஏன் ப்ரோ? Why bro?
இது அது இல்ல.
What bro? It's very wrong bro.
டேய், எங்கடா இருக்கீங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
What bro? It's very wrong bro.
டேய், எங்கடா இருக்கீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க?
மரியாதை பேசுறா.
உங்களுக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு?
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன். இங்க வந்து பானிபூரி விக்கிறான்ல, ஒரு நிமிஷம், அந்த இங்க பானிபூரி விக்கிறான்ல, சிம்பிள் எக்ஸாம்பிள்.
இல்லாம நான் எதுக்கு மேம் இன்னொரு ஸ்டேட் போறேன் யூபிக்கு?
இவன் என்ன இங்க வந்தா யாருக்கு தெரியும்?
பானிபூரி விக்கிறான், நம்ம அவன்கிட்ட போய் என்ன கேக்குறோம்?
வாங்கய்யா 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 வாங்க வாங்கய்யா.
பானிபூரி வேணும்னு கேட்போம்.
வேணும்னு எப்படி கேட்போம்? வேணும்னு சொல்வீங்களா?
கண்டிப்பா.
தோ பிளேட் தே தோ.
அப்படிலாம் கேட்க மாட்டோம்.
இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம்.
சரிங்க மெண்டல்.
என் கேமராமேன் கேளுங்க.
உங்க கேமராமேன் நீங்க டியூட்டர் பண்ணி கூட்டிட்டு வந்து என்கிட்ட பேசுற கேமராமேன் இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம், புரியுதா?
அவன் கிடக்குறான் எடுபட்ட
இந்த கதையெல்லாம் நான் நிறைய தமிழ்நாடும் பல வருஷமா பாத்துருச்சு sir. When you go talk to somebody who's selling a pani puri,
நீங்க திடீர்னு தசு புசுன்னு பேசணும்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
The first thing that comes to you is do plate de do. அவன்கிட்ட போய் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பாருங்களேன்.
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதடா.
என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான்.
சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
அறநிலைய துறையை கண்டிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
இங்கு இருக்கின்ற ஒரு பாசிச திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியின் காரணமாக
ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு.
இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது? ஊழல்லே ஊறி திளைத்து போன ஒரு அரசாங்கம்.
இவனை முதல்ல அரசு பண்ணி உள்ள போடு. பெரிய
ஊழலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
இன்னும் நீங்க இருக்க போறது 13 மாசம் தாங்கிறது நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.
கவலைப்படாதீங்க, டைம் வரட்டும், அந்த லூசு பயலுக்கு ஒரு முடிவு எடுப்பேன்.
அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி.
நீங்க என்ன பண்ணாலும் அவனை குணப்படுத்த முடியாது.
ராஜா,
ஏன்னா அவன் மதுரை லூசா.
உங்களுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா?
எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ண கட்சிக்காரன்?
என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான். அதுக்கப்புறம் இங்க ஹிந்தி தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கேட்டேன், அதுதான் முக்கியம்.
எந்த பயனும் இல்லை.
யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயி.
அவனை சொல்லி நிறுத்துங்களா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
காங்கிரஸ் இல்லாம திமுக ஜெயிக்குமா?
நான் எதுக்கு யோசிச்சு சொல்றேன்.
நீங்க சொல்றது புரியுதா? ஒரு கட்சியினுடைய நிச்சயமா.
ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
பரம்பரையை களங்கப்படுத்தி விட்டான். ஐயோ, அவமானம், அவமானம். ஒரு
கருணாநிதி படம் மயிர புடுங்க வேலை போடுறிய, நாங்க சாதி கட்சியோட கூட்டணி வச்சுன்னு சொல்றிய, எதுக்கு போடுற கருணாநிதி படத்தை?
வெக்கமா இல்ல.
தமிழ்நாட்டில் கூடிய 36 அமைச்சர்ல 30 அமைச்சர் PA இசை வேளாளர். மறுக்க முடியுமா?
இதுவரைக்கும் நல்லா தனியா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் இப்படி சிக்கிறானையா?
எப்படி போனாரு? ஏன் ஒரு பிஏல நாடார்ல பிஏ இல்லையா? தேவர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா? முத்தரையர்ல பர்சனல் செக்ரட்டரி இல்லையா?
ஐயா, அது என்ன என்னன்னு கேக்குறதுக்கு நீங்களே சொல்லிட்டு அப்படியே போங்கயா.
கோனார்ல இல்லையா? கொங்கு வேளாளர்ல இல்லையா? பறையர் இல்லையா? ஆதி தமிழர் இல்லையா? குயவர் இல்லையா? நாடார் இல்லையா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எப்படா இசை வேளாளர் மட்டும்? பொன்முடிக்கும் இசை வேளாளர், ஸ்டாலினுக்கும் இசை வேளாளர், செந்தில் பாலாஜிக்கும் இசை வேளாளர்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
அன்பில் மகேஷுக்கும் இசை வேளாளர். எப்படி ஒரு பர்சனல் செக்ரட்டரி? இதுதான்டா சாதி வெறி, இதான்டா சாதி வெறி.
உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
இடஒதுக்கீடு அடிப்படையில் நீ பேச தகுதியற்றவன். நாங்கள் பேசுவோம், நிறைய இருக்கிறது.
சொல்லக்கூடாது, உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா
அடிக்கிற அடியில 70 ஆண்டு திராவிடம் இந்த மண்ணிலே புதைய வேண்டும். செந்தமிழன் சீமான் கோட்டையை பிடிக்க வேண்டும்.
பாருமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற
தம்பி.
அன்றுதான் தீரும் இந்த மீனவர் பிரச்சனை, கச்ச தீவு பிரச்சனை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அம்பேத்கரை முழுமையா படிச்சவன் பெரியாரோட ஒப்பிடுவானா? ஒப்பிடுவானா?
அண்ணே கொஞ்சம் சும்மா இருந்தேன்.
சூத்திரங்கிறவன் யாருன்னு அம்பேத்கர் சொன்னதுக்கும் பெரியார் சொல்றதுக்கு யாரு?
பைத்தியமாடா நீ.
75, 85, 80 விழுக்காடு இந்த நிலப்பரப்பு முழுமையும் சூத்திர பட்டம் கட்டியிருக்கான்.
வந்தல இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
நீ பர்டிகுலரா என் நிலத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழன் தாசி மகன், தமிழன் வேசி மகன்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
தமிழன், நீ தமிழனை மட்டுமே சூத்திரன் எழுதியிருக்கா சாஸ்திரம்? எழுதியிருக்கா?
மரியாதை கட்டுறேன், அப்புறம் தேடி வந்து இம்சை கொடுக்குறீங்க.
பெரியாரும் அம்பேத்கரும் 1940 தான் சந்திக்கிறாங்க, ஜனவரியில தான் சந்திக்கிறாங்க.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுப்பதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு எதேதோ காரணம் சொல்லி இதுல வந்தாதான் தருவேன், என்னை போய் அக்செப்ட் பண்ணதான் தருவேன் என்று சொல்லுகிறது எந்த விதத்தில் அது வந்து நியாயமாக இருக்கும் என்பதை
ரோட்ல நிக்க வச்சேன்.
தைரியமா போ மச்சான், சும்மா எப்ப பார்த்தாலும் புலம்புறதே வேலையா போச்சு.
நேற்று நம்ம அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக இந்த நிதி நீங்கள் தர வேண்டும், நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கு என்று சொல்லிட்டார். அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
சரி, நிதி கிதி எது கொண்டாந்தீங்களா? நிதி கொண்டாடலாம். அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான். என்ன
அது? எங்கடா உணர்வு எங்கே இருக்கிறது? நான் கேட்கிறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பொய்யும் மொழி.
நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன்?
சரி சரி, ஃபீல் பண்ணாத.
சொல்றான் அது வியாபாரம்னு. எங்களுக்கு தான் தெரியுமே, தமிழ் மொழி உங்களுக்கு வியாபாரம் தானேடா.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
மொழி கொள்கை வைத்து மீண்டும் 65 67 உருவாக்கி விடலாம் நினைக்கிறாங்க. உங்களால் முடியாது.
கருப்பு அங்கி போட்டு ஒரு சோளக்கொள்ள பொம்மை இருக்கும் ஹிந்தின்னு, அதுக்கு செருப்பு மாலை போட்டிருப்பான்.
சுத்த பயந்தாங்கோழி மாதிரி. இப்ப தாயா நீ தைரியமா நின்னு சவுண்ட் கொடுக்கணும்.
விளக்க மாத்தால அடிச்சு ஊர்வலம் கொண்டு வருவான். இதை நான் என் கண்ணால பார்த்தது 65 67 காலகட்டங்கள்.
அடி விழுந்துச்சுன்னு விளக்கமா சொல்லுங்கப்பா.
ஏய்யா என்ன தூக்கத்துல குழந்தை அழற மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா? எல்லா திமுக தலைவர்களுக்கும் பைத்தியம் முடிச்சு போச்சு.
என்னடா சவுண்ட்? சத்தம் போட்ட எங்களுக்குள்ள வெட்டி போச்சு.
நார்த்ல இருக்கிற எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழக ஆளை கண்டா அவன் என் கையில எதை எடுத்துக்கிட்டு வரணும்னு அவன் முடிவு பண்ணட்டான்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற, போடா.
மத்த மாநிலங்கள்லயும் மது விலக்கு இல்ல, மது இருக்கு. ஆனா சர்க்காரா நடத்துது? தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடத்துதுங்க.
கரெக்ட்.
பஸ்ல உன் படம் இருக்கும், ஆட்டோல உன் படம் இருக்கும், டாஸ்மாக் கடையில இருக்கப்படாதா? இருக்கணும்.
அட நார போயிரு, இவன் நேரம் பண்ண அக்கப்போர் பத்தாதாடா.
இந்த தாமோ அன்பரசன்கிற ஒரு வன்முறைவாதியை ஏன் இன்னி வரை கைது பண்ணல?
விளையாட்டா என்ன பலி கொடுக்க பார்த்தேடா.
அவன் நேற்று சொல்லியிருக்கான், வட மாநிலங்கள இருக்கிறவங்க எல்லாம் பன்னி மாதிரி பதபதன்னு குட்டி போடுறாங்களாம்.
நக்கலு.
இவனுங்களெல்லாம் தமிழ்நாடு 800 எல்லையை தாண்டினா ஒதைக்க விடணுங்கிறேன் நான்.
என்ன சார் அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
அதனால நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.